Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, காந்தாவின் காதல். இந்த மாதிரி நிறைய காதல் கதை வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் முடிவு இப்படி இருக்குன்னு யாருமே நினச்சி பார்க்கல. என்னதான் அந்த கதை கேட்போமா? காந்தாவின் காதல். ரியல் எஸ்டேட் விஷயமாக பக்கத்து ஊர் அட்வொகேட்டை பார்த்து பேச வேண்டியிருந்ததால் காரில் பலத்த யோசனையில் அமர்ந்திருந்தான் குமரன். டிரைவர் காரை நிறுத்தி கூட்டமாக நிற்பவர்களிடம் ஏதோ விசாரித்து கொண்டிருக்க காரிலிருந்து தானும் இறங்கி, என்னப்பா ராஜா, என்ன பிரச்சனை என்று கேட்டார் குமரன். ஒன்றுமில்லைங்கய்யா, நாம் போக வேண்டிய ஆஃபீஸ் பக்கம் ஏதோ கட்டட வேலை நடக்குதுன்னு ரூட்டை மாற்றி விட்டதால் இந்த வழி வந்தேங்கய்யா. இது ஏதோ கருஞ்சோலை கிராமமாம். இங்கே ஒரு அம்மா படுத்த படுக்கையா இப்போவோ அப்போவோன்னு கிடக்குறாங்களாம். மொத்த ஊர் சனமும் கூடி கிடக்கு. வாங்கய்யா, நம்ம வேற ரூட்டில் போலாங்கய்யா என்று காரில் ஏறி ஸ்டார்ட் செய்த டிரைவரிடம், என்னது கருஞ்சோலை கிராமமா? இருப்பா, நான் போய் பார்த்துட்டு வரேன் என்று இறங்கி வேகமாக நடந்தவரிடம் மனம் பல வருடங்கள் பின்னோக்கி சென்றது. பிளஸ் டூ வரை கிராமத்து அரசு பள்ளியில் படித்ததும் முடித்த பின் குடும்பத்தோடு நகரத்திற்கு குடிபெயர்ந்ததும் மின்னல் போல மனதில் பளிச்சிட்டது. அது ஒரு கனாக்காலம். பிளஸ் டூ வரை தன்னுடன் படித்த காந்தாவை மறக்க முடியுமா என்ன? படிப்பில் முதல் ரேங்க், கவிதை, கட்டுரை, பேச்சு போட்டி எல்லாவற்றிலும் முதல் என்று ஆசிரியர்கள் அனைவரும் கொண்டாடும் காந்தா குமரன் வீட்டிலிருந்து நான்கு வீடுகள் தள்ளிதான் குடியிருந்தாள். அன்று பள்ளி கடைசி நாள். பிளஸ் டூ பரீட்சை முடிந்து எப்போதும் தோழியுடன் சேர்ந்து வீடு திரும்பும் காந்தா அன்று தனியாக சென்று கொண்டிருந்தாள். பின்னால் சைக்கிளில் வந்த குமரன், காந்தா கொஞ்சம் நில்லேன் என்றதும் திரும்பியவளிடம், நான் காலேஜ் படிக்க டவுனுக்கு பாட்டி வீட்டுக்கு போறேன். எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு. படிச்சு முடிச்சு நல்ல வேலை கிடைச்சதும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். உனக்கு என்ன பிடிச்சிருக்கா என்று கேட்ட கேள்விக்கு கண்களில் பயத்துடன், நீங்க படிச்சு முடிச்சு நல்ல வேலை கிடைச்சதும் எங்க அப்பா கிட்ட பேசுங்க, இப்ப வேண்டாம் என்று ஓடிவிட்டாள் சிறு புன்முறுவலுடன். இந்த காட்சியை தூரத்திலிருந்து பார்த்த பக்கத்து வீட்டு பெண்மணி காந்தாவின் பெற்றோரிடம் கூற இருவர் வீட்டிலும் வெடித்தது பூகம்பம். காந்தாவின் அப்பா கிராமத்தில் செல்வாக்கு மிக்கவராக இருந்ததால் பஞ்சாயத்து கூட்டப்பட்டு குமரன் மேல் பழி சுமத்தப்பட்டு குடும்பமே ஒதுக்கி வைக்கப்பட்டு விட்டது. அவமானம் தாங்காமல் நகரத்துக்கு குடிபெயர்ந்தனர் குமரன் வீட்டார். படிப்பு முடிந்து நல்ல வேலை கிடைச்சதும் வீட்டில் கல்யாண பேச்சு ஆரம்பிக்க, கல்யாணம் என்றால் காந்தாவுடன் தான் என்று தீர்மானமாக குமரன் கூற, அவமானப்படுத்திய அந்த குடும்பத்தில் சம்பந்தம் வைத்தால் தங்களை உயிருடன் பார்க்க முடியாது என்று பெற்றோர்கள் சொல்ல தனிமரமாகவே வாழ்ந்துவிட்டான் குமரன். நடுவில் தன் நண்பன் மூலம் காந்தாவிடம் பேச முயற்சிக்க அது அடிதடி என போய் தோல்வியில் முடிந்தது.
நினைவலைகளை நிறுத்தியது. குமரா என்று அழுதபடி கட்டித் தழுவிய குமரனின் பள்ளித் தோழன் ராமனின் கைகள். என்னடா குமரா, எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து. டேய் குமரா, உன் காந்தா சாக கிடக்கறாடா. அடிக்கடி வந்திருக்கு நெஞ்சுவலி, யார்கிட்டையும் சொல்லல போல. கடைசியில ஏதோ வந்து கோமா நிலைக்கு போயிட்டாடா என்று அழுத ராமனிடம் ஒற்றை வார்த்தையில் நான் காந்தாவை பார்க்கணும் என்று கூறியதும் காந்தா அப்பாவிடம் அழைத்து விவரம் சொல்ல, தம்பி குமரா, காந்தாவை பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் தர முடியுமான்னு கண்ணியமா கேட்ட உன்னை ஆள் வச்சு அடிச்ச பாவிப்பா நான், வா வந்து காந்தாவை பாரு என்று வீட்டினுள் அழைத்துச் சென்றாள். கண்களை மூடிக்கொண்டு படுத்திருந்த காந்தாவிடம், கண்ணம்மா காந்தாமா இங்க பாரு, குமரன் வந்திருக்கான், கண்ணை திறந்து பாருமா என்று கதறியும் கண் திறக்கவில்லை காந்தா. காந்தா என்று கதறி அவள் கைகளை பிடித்து குமரன் அழுததும் மெதுவாக கண்களை திறந்து குமரனை கண் குளிர கண்டாள் காந்தா. இறுக பிடித்த கைகளுடன் காந்தா, உன்னை இந்த நிலைமையிலையா நான் பார்க்கணும் என்று காந்தாவின் கண்களை பார்த்து கேட்க குமரனை காண காத்திருந்த கண்கள் அவனை கண்டதும் மெதுவாக மூடிக்கொண்டன. இறுக பிடித்த அவள் கைகளை தன் கைகளால் பிரிக்க முடியாது சில்லிட்டு போக, என்னை விட்டு ஒரே அடியாக போயிட்டியே காந்தா என்று கதறிய குமரனின் குரல் ஊர் முழுக்க ஒலித்தது. ஊரே அழுதது. இன்று இணைந்த கைகள் அன்று இணைந்திருந்தால் இரு மனங்கள் இணைந்திருக்கும். இது வெறும் கவர்ச்சியால் கவரப்பட்ட காமம் கலந்த காதல் அல்ல, கண்ணியமானது என்று அந்த இரு மனங்களுக்கு மட்டுமே தெரியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை எப்படி இருந்துச்சு? எவ்வளோ காதல் வந்து எவ்வளோ விஷயத்தில் ஒன்று சேர்ந்து பார்த்துருக்கோம். ஆனால் இவங்களோட காதல் இந்த நிலமையிலையா ஒன்று சேரணும்? இந்த மாதிரி காதல்கள் பிரியறதுக்கு முழுக்க முழுக்க பெற்றோர்களே காரணம். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.